Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி ஸ்ரீராம நவமி பூஜை நடக்குதுங்க எங்கள் வீட்டில். அதான் கோலம் போட்டுருக்கேன். எல்லாம் காலையில் குளித்து ரெடி ஆயாச்சு. ராமர் படத்துக்கு தொடச்சி பொட்டு வச்சாச்சு. ஸ்ரீராம நவமி ன்ட்டு கோலம் போட்டாச்சு. பூ அலங்காரம் பண்ணியாச்சு. செயின் போட்டாச்சு ராமருக்கு. ராமர் ரெடி ஆகிட்டார். விளக்கெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. சுந்தரகாண்ட புக்குங்க இதுதாங்க. நான் எவ்ரிடே சுந்தரகாண்ட புக்கும் படிச்சுட்டு இருக்குது. அதுக்கும் பொட்டு வச்சாச்சு. அதுக்கப்புறமா வச்சு அலங்காரம் பண்ணிட்டு ரெடி பண்ணியாச்சு. நெய் விளக்கு ஏற்றணும். நெய் விளக்கும் ரெடி பண்ணியாச்சு. பானகம், நீர் மோர், அப்புறம் வந்து பருப்பு எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. நெய்வேத்தியம் நெய்வேத்தியம் ரெடி பண்ணிவிட்டு, மாங்காய் பார்த்திங்கன்னா எங்களோட வீட்டில் மரத்தில் இருந்த மாங்காய், அப்புறம் தேங்காவும் மரத்தில் இருந்த தேங்காய், பழமும் மரத்தில் இருந்த பழம் எல்லாமே ராமருக்கு வந்து
வீட்டில் மரத்துலேயே எதிர்பாராமல் ராமருக்காகவே வந்து காய்ச்சா மாதிரி எங்களுக்கு வந்துச்சு. இப்போ நூற்றி எட்டு டைம்.
நம்மளுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு நாமாவளி சொல்லி பூஜை பண்ணணும். பூஜை பண்ணிகிட்ருக்கேன்.
என்னடா இது பூஜைக்கு ரொம்ப முக்கியமான தேங்காய் இல்லையேன்னு பார்த்தேன். எங்கள் வீட்டு தோட்டத்து மரத்திலே தேங்காய் இருந்தது. அதை பறித்து சுவாமிக்கு நைவேத்தியம் படைச்சாச்சு. பழமும் சுவாமிக்கு வந்து வாழை மரத்திலே இருந்துச்சு. அதுவும் பறித்து நைவேத்தியம் வச்சாச்சு. ரொம்ப சந்தோஷமாக இஷ்ட தெய்வ ராமருக்கு பூஜை நல்லபடியாக முடிஞ்சு, அயோத்தி ராமருக்கும் பூஜை முடிஞ்சு நல்லபடியாக வேண்டிக்கிட்டு எல்லாரும் நல்லா இருக்கணும்ன்ட்டு வேண்டிக்கிட்டு, நான் வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது பூ விழுந்துச்சு. அதுதான் என்னால் நிஜமாக நினச்சி கூட பார்க்க முடியல. அதை வந்து வீடியோ எடுக்க மறந்துட்டேன், ஷூட் பண்ண. நல்லபடியாக பூஜை முடிஞ்சிடுச்சு. இஷ்ட தெய்வதான ராமருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணும்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Thank you for வாட்சிங். பாய். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.